இறைவா, எனது உடன் பிறந்த அண்ணனோ தங்கா தமிழ்ச்செல்வி வேலை செய்துவிட்டு கை நிறைய
ஆஃப் ஆச்சா?
ஆஃப் பண்ணி போடணும்.
பணத்தோடு வந்து உனக்கு திருமணம் செய்து வைத்து உரைத்தாரே.
ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இது ஆஃப் பண்ணி போடணும்.
ஐயோ இறைவா,
கட்டு கட்டா இப்போ எப்படியும் அஞ்சு ஏழு கட்டு வந்திருக்கும்.
பிறந்த அண்ணன் என்னை இப்பேற்பட்ட நிலைமையில் பார்த்தால் அவர் எப்படி தாங்கிக்
நான் தான் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு மணி நேரம்.
கோனே போயிடுச்சு.
கொண்டாரோ?
ஆ
வயிறு கோனே போயிடுச்சு.
இந்த பாவி அண்ணன் முகத்தில் எப்படி விழிப்பேனோ?
கோணா என்னது?
வயிறு கோனே.
தலைகாணி புண்டியா தான் நீ
என்ன
நீங்கள் யாரம்மா? எனக்கு காண காணுமே. நீங்கள் யார்?
தெரியவில்லையே யாரே.
டைம் ஆகும் பாரு, டைம் ஆகும் பாரு, டைம் ஆகும் பாரு.
இந்த
அதை விட்டுரு, டைம் ஆகும் பாரு.
இந்த பாவி முகத்தில் விழிக்க வேண்டாம்.
டேய் நாலு மணி ஆகணும் ஒரு நிமிஷம் ஆகுது.
ஒரு நிமிஷமா? ஆறு மணி ஆக போகுது.
ஆயிடுச்சு நாலு மணி.
இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஓடும்டா.
தங்கச்சி, அப்படி நான் என்னம்மா தவறு செய்தேன்?
அஞ்சு ஆறு ஆறு மணி நேரம் ஆறு மணி
நீங்கள் ஒரு தவறு செய்யவில்லை.
ஒரு ரூபாய் நான் இல்லையா?
இந்த பாவி நான் தான் பெரிய தவறு செய்து விட்டேன் அண்ணா.
நான் சொல்லிட்டு
அப்படி என்ன தவறு செய்தேன்? தன்னிடம் சொல்ல மாட்டேன்.
அண்ணா, நீங்களோ வேலை
எனக்கு தூக்கம் வருதுடா. அம்மா நேரமா மோசிக்கிறது பெரிய கண்ணுலாம் இங்க ஓரத்துல வர மாதிரி.
தம்பியே,
இந்த அண்ணன் ஜாலியா தூங்குறாரு. அம்மா உன் கூட்டாளி எங்கண்ணா எப்போ போனாரு ஆளை காணோம்.
ஒரு கருத்தாக முடியாது
டீ குடிக்கிறேன் போயிட்டு வரேன் பாத்துக்கடான்ட்டு போன போனாரு ஆளை காணோம்.
அந்த பாவி என்னை கற்பழிக்க
எப்போ என்ன போனாங்க?
இளவரசர் தான் ஓடி காப்பாற்றினார் அண்ணா.
ஓகே ஓகே நீ தூங்கு.
அவர் எப்பொழுது முதல் முறையாக என்னை தொட்டு காப்பாற்றினார்.
பேட்டரி கம்மியாயிடுச்சு உனக்கு.
ஆமா உந்து ஆஃப் ஆயிடும். ஃபர்ஸ்ட்
அப்பொழுது என் மனது
அப்பப்போ கம்மியாக கம்மி.
ஒரு தடவை ஆஃப் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட்.
எனக்கு நான் பறிகொடுத்து ஒருவர் மனதில் ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டோம்.
இந்த இதுல சுத்தமா கரண்ட் இல்ல, பவரே இல்ல, லைட்டே எரியல.
இருவருக்கும் காதல் ஏற்பட்டது அண்ணா. ஐயா, நீங்கள் இங்கிருந்து சென்ற பிறகு சென்ற கருத்த முகமுடிய எனக்கு மீண்டும் ஆபத்து
ஓடுமா அப்படின்னா ஓட்டோமே, ஏமா நேரம் ஓட்டம்.
கிளியே
இன்று இரவு ஏழை குடிசையில் தங்கிவிட்டு மீண்டும் காலை செல்லுங்கள் ஐயா என்று உரைத்தேன்.
சொல்லு.
நான் கூறிய வார்த்தை பிரகாரம் அன்றிரவு ஏழை குடிசையில் தங்கினார்
சும்மா சரியா
நீ தொடர்பு
அண்ணா.
அந்த பக்கம்
சொன்னீங்கன்னா
பசிக்கிறது என்று உரைத்தார்.
என்னடி என்ன பக்கம்?
உணவளித்தேன் அண்ணா. அன்றிரவு படுக்கிறங்கும் தருவாயை நாங்கள் இருவரும் தன்னையும் அறியாமல் தவறு செய்து விட்டேன்.
ஜட்டில உச்சா பண்ணிட்டு அப்படியே
அண்ணா, அதன் விளைவாக
லைட்டா ஆப்ரேட் பண்ணணும்.
இப்பொழுது வீரமாக
டேய் யாராவது ஏஞ்சி கீழே உக்காரா.
உனக்கு கைத்தொல்லியோ மாங்கல்யம் கிடையாது, அதற்கும் வைத்திய கரையை சுமந்து
அண்ணா,
தங்கா தமிழ்ச்செல்வி, இதை மட்டும் நமது நாட்டு வாழ்க்கை இருந்தால் என்னையும் என்னையும்
அண்ணா,
ஏ ராகவா,
தவறு செய்து விட்டீங்க அம்மா.
அண்ணா,
தங்க தமிழ்ச்செல்வி,
ஏ ராகவா வந்துடா.
அண்ணா,
இருந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாதும்மா. தாயும் தந்தையும் இருந்தால் இந்த பாவி ஏன் உன் தங்கச்சி செல்ல போகிறேன் தங்கச்சி.
டேய்
இருந்தாலும் நம்ம நாட்டில் அரசு ஒரு நல்லவர், ஒரு உத்தமர், ஏன் இந்த உலகம் ஒரு நல்லவர்.
ஆமாண்ணா. இல்லை ஆமாண்ணா.
ஏ ராகவா,
இப்ப எப்படி தெரியுமா தங்கச்சி?
அண்ணா, அவருக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
ஏ ராகவா,
அவருக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் அண்ணா.
தங்கச்சி, வருவாள் கேள்விப்பட்டேன்.
அண்ணா, என்னடா?
நமது நாட்டில் செய்ய தவறுக்காக கொலை செய்த சூட்டினால் இருவரும்
யாரு? ஐயோ, ஐயோ.
யா பாய்.
இதுவின்னா உன் சோதனை ஆண்டவா, ஆண்டவா.
கொண்டு வா.
காதலித்த காதலித்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும். இன்றவருக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா ஆண்டவா? ஐயோ, ஒரு நாடு கழித்து பொழுது ஒரு மனதில் நினைத்தாரே, அவர் எப்படி எல்லாம் தேடி நடித்தார்.
கோவிந்தா.
இந்த பாவியானவரோடு சேர்ந்து வாழ முடியாது. காலம் முழுவதும் அவரை பிரிந்து நான் கண்ணீரோடு தான் வாழ வேண்டும். ஆண்டவா.